இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ண போகிறது இட்லி சாம்பார் இருக்கு இல்லையா, அதுதான் ரெடி பண்ண போகிறோம். நான் எப்படி செய்வேனோ அது மாதிரி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து 3/4 கிளாஸ் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். 2 தக்காளி இருக்கு இல்லையா, அதையும் குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா முருங்கைக்காய், ஒரு முருங்கைக்காய் வந்து குட்டியாக கட் பண்ணி போடணும். இட்லி சாம்பாருக்கு குட்டியாக கட் பண்ணி போடணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் எடுத்திருக்கேன். சாம்பார் பொடி வந்து நம்மளோட சாம்பார் பொடி தான். அது அடுத்து 2 வாரத்தில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். அப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஒரு செம்பு வந்து தண்ணி எடுத்திருக்கேன். எடுத்து ஊற்றிட்டு கரெக்டாக ஒரு 3 விசில் வர நம்ம வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் வச்சு ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா கொஞ்சம் தண்ணியெலாம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம திரும்பவும் ஒரு செம்பு தண்ணி ஊற்றணும். அப்போ தான் நமக்கு இந்த சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு செம்பு திரும்பவும் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா தாளிச்சு விட போகிறோம். தாளிச்சு விட்றதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய் எடுத்திருக்கேன். எப்பவும் போல் உளுந்தம்பருப்பு, கடுகு, ஜீரகம், 2 வரமிளகா, கருவேப்பிலை. நம்ம வந்து சாம்பாருக்கு வந்து இந்த அளவு தான் நம்ம தாளிச்சு விடணும். உளுந்தம்பருப்பு, கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, 2 வரமிளகா. எந்த சாம்பாராக இருந்தாலும் சரி இதுதான் நமக்கு தாளிச்சு விட்றது. இப்போ தாளிச்சு விட்டதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா திரும்பவும் ஸ்டவ்வில் வச்சுருவேன். ஸ்டவ்வில் வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அதை குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, நம்மளோட இட்லி சாம்பார் ரெடி ஆயிருச்சு. அடுத்ததாக வந்து ஆனியன் பொடி இட்லி ரெடி பண்ண போகிறேன். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மினி இட்லி இருக்கு இல்லையா, மினி இட்லி தட்டு இருக்கு இல்லையா, அந்த தட்டில் வந்து ஆயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தடவிடணும். எல்லா குழியிலையும் நம்ம தடவிடணும். எதுக்காகனா அந்த இட்லி வந்து ஒட்டாமல் வர்றதுக்காக இதை பண்ணுறது. அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதனால் எல்லா தட்டுலேயும் நான் அப்ளை பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் இட்லி மாவு வச்சுருக்கேன் பாருங்கள். அதை வந்து நம்ம சின்ன கரண்டியாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஒன்று ஒன்றா ஊற்றி வச்சிடணும். ஏன்னா பெரிய கரண்டினா ஃபுல்லாயிரும். அதுக்காக நம்ம இட்லி வெந்து வரையில் பொங்கி வர்ற மாதிரி வந்துடும். அதனால் குட்டியாக ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அது எல்லாத்துலேயும் ஊற்றி வச்சுருங்க. இப்போ எல்லாத்துலேயும் ஊற்றி வச்சுட்டு அடுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒன் பை ஒன்னாக அடுக்கிடணும் அந்த தட்டு. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும், இருந்தாலுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன் பை ஒன்னாக அடுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதுக்குன்னு நான் தனியாலாம் நான் பாத்திரம் வாங்கலை, இருக்கிற பாத்திரத்தில் வச்சே நான் மேனேஜ் பண்ணிடுவேன். இங்கே பாருங்கள், நான் எப்போவுமே இந்த சாம்பார் இதெல்லாம் இந்த பாத்திரத்தில் தான் செய்வேன். அதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இந்த இட்லி ஊற்றணும் இல்லையா, அதையும் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். மூடி வச்சு மூடி வச்சுருவேன். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே நமக்கு இட்லி ரெடி ஆயிரும்.
நீங்கள் ஒரு ஃபோக்கு வச்சு கூட குத்தி பாருங்கள், வெந்துருச்சான்னு பாருங்கள். இப்போ இது வந்து நல்லா ஆறணும், ரூம் டெம்பரேச்சர் வரணும், இல்லாட்டி நமக்கு ஒட்டிடும். இட்லி எடுக்கும்போது ஒட்டிக்கிட்டு வரும். அதனால் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வேணால் ஒரு கிண்ணத்தில் இல்லாட்டி ஒரு பெரிய பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பொடியெல்லாம் மிக்ஸ் பண்ணையில் உங்களுக்கு தெரியணுங்கிறக்காக நான் தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ எல்லா இட்லியும் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இந்த இட்லி பொடி இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் அதை ரெடி பண்ண போகிறோம். நம்ம ஏற்கனவே அந்த வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் வேணால் போய் பாருங்கள் இட்லி பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு. இப்போ இட்லி எல்லாம் எடுத்து வச்சாச்சு இல்லையா. இப்போ ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு அந்த இட்லியில் நடுவில் கீறி விடணும். எல்லா இட்லியிலையுமே இப்படி கீறி விடணும். இப்போ என் கையெல்லாம் நல்லா சுத்தமாக தான் இருக்குது, நான் கை வச்சு தான் பண்ணுறேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ பாருங்கள், நடுவில் எல்லா இட்லியும் நல்லா கீறி விட்டுறணும். கீறி விட்டதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, இட்லி பொடி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 2-2.5 ஸ்பூன் வந்து இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து இட்லியும் அந்த பொடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். எல்லா இட்லிலேயும் நல்லா பொடி வந்து மிக்ஸ் ஆகிருக்கணும். நான் கையில் தான் பண்ணுறேன், நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு இட்லி கூட வெள்ளை கலரில் இருக்கக்கூடாது, எல்லாத்துலேயும் பொடி இருக்கணும். இப்போ பாருங்கள், நடுவில் கீறி விட்டோம் இல்லையா, அந்த பொடியெல்லாம் நல்லா உள்ளே போய் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு வந்து 3 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். 3 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். தேவையான அளவு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் இப்போ வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக தக்காளி, ஒரு தக்காளி இருக்கு இல்லையா, அது ஒன்று கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டிருக்கேன், நீங்கள் வேணால் கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் வந்து இட்லி பொடி திரும்பவும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம பொடியெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல இட்லியில், அதை வந்து இதோட சேர்க்குறோம். இந்த தாளிச்சு வதக்கணும் இல்லையா, அதோட சேர்த்து திரும்பவும் மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிடணும். எல்லாத்துலேயும் நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி போடணும். எனக்கு அந்த வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு, அதனால் லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம பரிமாறுறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்பூன் வந்து அதில் நெய் சேர்த்து பரிமாறுங்க. சூப்பராக இருக்குங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட ஆனியன் பொடி இட்லி ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக வந்து சாம்பார் இட்லி இருக்கு இல்லையா, அது வந்து இட்லி அவிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து ஒரு பவுலில் வச்சுருக்கேன். இப்போ அந்த சாம்பார் நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சாம்பார் வந்து நிறைய அந்த பவுல் நிறையா ஊற்றிருக்கேன். அந்த இட்லி மூழ்கிற அளவு ஊற்றிருக்கேன். அவ்வளோதாங்க, நம்மளோட மினி இட்லி சாம்பார் ரெடி ஆயிருச்சு. அடுத்ததாக சாம்பாரும் சூப்பராக இருக்கும், ஆனியன் பொடி இட்லியும் சூப்பராக இருக்கும். இந்த எல்லாமே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.